அமைஞ்சா மொத்தமாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே நடந்துகிட்ருக்குன்னா இந்த petta படத்துக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கும் எப்போதும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா த லவ்விங் ஹார்ட்ஸ். அவர் அந்த இப்போ நான் இந்த வீடியோ போடுறது கூட இந்த பேட்டை உருவான விதம்னு சொல்லிட்டு sun t.v யில் ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க. அதை பார்த்ததுக்கு பிறகு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். ஆக்சுவலாக என்னென்னா அதில் பேசுகிறவங்க எல்லாருமே தலைவர் தலைவர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னொன்று, அவர் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பை வந்து அவங்க பேசும்போது வெளிக்காட்டும் விதம் வந்து நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இன்னொன்று, தலைவர் வந்து ஒவ்வொரு சீனையும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போவார் அப்படிங்கிறத வந்து அந்த ஆஃப் ஸ்க்ரீன்லேயே நம்ம பார்க்குற ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு என்ன எல்லாம் அமைஞ்சுது அப்படிங்கிறத விட இந்த படத்துக்கான ப்ரொமோஷன், அதாவது sun t.v வந்து பர்டிகுலராக பேட்டைக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுற ஸ்டைலே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பிகினிங்கில் படத்துக்கான ப்ரொமோஷனை எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு ப்ரோமோ கட்டாக வெளியிட்டாங்க. நல்ல சூப்பர் சூப்பர் ப்ரோமோவாக வெளில வந்தது. அதை பார்க்கும்போது ஒரு ஹைப் இருக்குது. இப்போ sun t.v க்கு என்ன ஒரு பெரிய பிக் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சீரியல் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக அந்த ப்ரோமோஸை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப petta பற்றி ஒரு பாசிட்டிவ் டாக் மக்கள் மத்தியில் பரவுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. இன்னொன்று, தலைவர் படத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வேண்டுமா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை தான். ஆனாலும் அது ஒரு பரவலான வெற்றி அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரொமோஷன்லாம் கண்டிப்பாக தேவை தான். அப்போ ரெண்டாவது ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தில் ப்ரொமோட் பண்ணாங்க. அது யாருமே இது வரைக்கும் செய்யாதது. என்னென்னா கல்யாண வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு sun t.v யில் ஒரு சீரியல் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அது நம்ம திருமுருகன் கோபி அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி மெட்டுவலி நாதஸ்வரம்னு சொல்லி அவர் பண்ண எல்லா சீரியலுமே ரொம்ப சூப்பராக மக்கள் மத்தியில் ஒரு ரீச் ஆகிடும். இந்த சீரியலில் அந்த petta படத்தை பற்றி ஒரு சீக்வன்ஸ் அழகாக ஒரு I think ஒரு எபிசோடு ஃபுல்லாகவே அதுதான். அதில் ஒரு விஷயம் வந்து அந்த டைரக்டர் பாராட்டணும் திருமுருகனை. எப்படின்னா, அவரை வந்து ஒருத்தர் படம் பார்க்குறதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடும்போது, நான் இப்போ படம் பார்க்குற மூட்லலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஒரு என்ன படம்னு சொன்னால் நீ உடனே உனக்கு மூடு மாறிடும், நீ என்ன படம்னு சொன்னாலும் பார்க்குற மூடில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருக்கும்போது, தலைவர் நடித்த படம் பேட்டைக்கு போகிறோம் அப்படின்ன உடனே உடனே அடுத்த எண்டில் இருக்கிற அந்த திருமுருகன் என்ன பண்ணுவார்னா, ஐயோ தலைவர் படமா, அப்படம் உடனே வந்துடுறேன், இப்போதான் மூடு சரியில்லைன்னு உடனே வரேங்கிற தலைவர் படம்லாம் பார்த்தாலே படத்தை சொன்ன உடனே மூடு எனக்கு சந்தோஷமான மனநிலை வந்துச்சு, இன்னும் அந்த சந்தோஷத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேட்டருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப சரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த தலைவர் படம் எந்த படம் வேணாலும் பார்க்கலாம். இப்போ நான்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன்னா அந்த ராஜா சின்ன ரோஜா இதெல்லாம் டிவிடி வச்சுட்டு பார்த்துட்டு இருப்போம். பட் இந்த பேட்டைக்கு போகணுன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம முழுமையாக ஃபீல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சீன் வந்து ரொம்ப எக்ஸாம்பிள்ஸாக இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிடே, குடியரசு தினம் போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கேயும் அந்த ப்ரைம் டைமில் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இது இந்த ப்ரொமோஷன்லாம் இப்போ எதுக்குன்னா படத்துடைய அந்த வசூல் கலெக்ஷன் வந்து பயங்கரமான அளவுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட். எந்திரனில் இவங்க கெயின் பண்ண ப்ராஃபிட்டை விட பேட்டையில் மிகப்பெரிய அளவு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அந்த அளவு இந்த படத்துக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து ஹை, எப்படி சொல்கிறதுனா அந்த மவுத் டாக் அது வந்து ரொம்ப பிரமாதமாக ஸ்ப்ரெட் ஆகுனதுனால இது சூப்பராக இருக்குது. இன்னொன்று வந்து அந்த ஒர்க் பண்ண அந்த இடம், அது அவர் இவரை வந்து அவங்க பார்த்துக்கிட்ட விதம் எல்லாமே ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அதுதான் அமைஞ்சால் எல்லாமே அமையும்பாங்க இல்லையா, இந்த petta படத்துக்கு எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருக்கு. Once again enjoy the Rajini field Petta Parag. நன்றி. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.